போடா.
தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, சென்னையில் 3 மணி நேரத்திற்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களிலும் மழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். சென்னையில் 3 மணி நேரத்திற்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களிலும் 3 மணி நேரத்திற்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலும் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
அரசியல் ஆசை உள்ள தமிழ் நடிகர்கள் தங்களோடு இருக்கும் பெண்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று நடிகர் விஜய்க்கு மறைமுகமாக நடிகர் ராதிகா சரத்குமார் கோரிக்கை விடுத்திருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பாலியல் புகார் விவகாரத்தில் முன்னணி நடிகர்களின் மௌனம் தவறாக தெரியும் என்றும் விமர்சித்திருக்கிறார்.
தமிழ்ல இருக்கிற எல்லா நடிகர்களும் எங்கேயோ ஒரு வகையில அரசியல் ஆசை, அரசியலுக்கு வரணும்னு ஆசை, அரசியல்ல செயல்படுறவங்களுக்கு ஆசை. நீங்க எல்லாம் மக்களுக்காக பேச போறீங்களே, உங்க கூட இருக்கிற பெண்களுக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க.
இந்நிலையில் நடிகை ராதிகாவின் கருத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று நடிகை கஸ்தூரி வலியுறுத்தியுள்ளார்.
அவங்களுடைய கருத்துக்கள் அனைத்துக்கும் மதிப்பு கொடுக்கணும். அவங்கெல்லாம் சீனியர் ஆர்டிஸ்ட், அவங்க சொல்றத கண்டிப்பா மதிப்பு கொடுக்கணும்.
CBSE பாடத்திட்டத்திற்கு இணையாக மாநில அரசின் பாடத்திட்டமும் இருப்பதாக ஆளுநர் RN Ravi பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ்க்கு பதிலடி கொடுத்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குடிமைப்பணி தேர்வெழுதும் மாணவர்களும் மாநில அரசின் பாட புத்தகத்தையே விரும்பி படிப்பதாக கூறினார்.
நம்முடைய ஆளுநர் நினைத்தால் அவரை அழைத்து கொண்டு நானே ஏதாச்சும் ஒரு நூலகத்துக்கு சர்ப்ரைஸாக நான் போகிறேன். அங்கே உட்காந்துருக்கின்ற அங்கே போட்டித் தேர்வுக்கு தயாராகிக்கின்ற மாணவர்களிடம் நான் பேச வேணாம், அவரே பேசி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டேன்.
100 கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கரின் சகோதரர் சேகருக்கு 10 நாள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. கரூரில் பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான 100 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை சட்டவிரோதமாக பத்திரப்பதிவு செய்த வழக்கை CBCID விசாரித்து வருகிறது. இது தொடர்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar ஏற்கனவே கைது செய்யப்பட்டு 15 நாட்கள் சிறை காவலுக்கு பிறகு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கில் MR விஜயபாஸ்கரின் சகோதரர் சேகர் முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். முன்ஜாமீன் மனு உயர்நீதிமன்றத்தில் நிராகரிக்கப்பட்ட நிலையில் தலைமறைவாக இருந்த விஜயபாஸ்கரின் சகோதரர் சேகர் மற்றும் தோட்டக்குறிச்சி செல்வராஜை சிபிசிஐடி காவலர்கள் கைது செய்து 3 மணி நேரம் விசாரித்தனர். அதன் பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்த அனுமதி அளிப்பது தொடர்பாக 21 கேள்விகளுக்கு பதிலளிக்க காவல்துறை கடிதம் அனுப்பியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டை விக்கிரவாண்டியில் வரும் 23ஆம் தேதி நடத்த அனுமதி கேட்டு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் காவல்துறையில் மனு அளித்திருந்தார். இந்நிலையில் மாநாடு முன்னேற்பாடுகள் தொடர்பாக 21 கேள்விகளை தமிழக வெற்றிக் கழகத்திடம் விக்கிரவாண்டி காவல்துறை கேட்டுள்ளது. மாநாடு எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் முடியும் என்றும் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்க உள்ளன என்பது குறித்தும் 5 நாட்களில் பதிலளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. எனினும் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு திட்டமிட்டபடி நடைபெறும் என அக்கட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.